தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டு விரை எங்கள் இதழ்களை திறந்திருளும் நாங்களும் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆவேன் வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நம் கடவுள் வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நம் கடவுள் Yeah. மகனுக்கும் தூய ஆபியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது ஏற்பதாக நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நாம் கடவுள் வின் எழுகின்றது ஆதவன் தனலாய் கண்ணில் இழந்து காலங்காலமாய் நேர்வழி விட்டு தவறியதாலே தீமை ஒழிய தீப்பிளர்வு எழுந்தது நாம் ஒளி கிறிஸ்துவே அமைதியை அருள்வார் நாம் தூய உள்ளமே அவருக்கு உரிமையாகும் சொற்களை மொழிக நம் உடல் வெல்லாம் இருளினை பகைக்க இறைவா என் உடல் கரைபடாமலும் நாவு புரளி பேசாமலும் கண்ணையும் கையையும் அழுகி ஆழ்வோம் இந்நாள் முழுவதும் இளமால் வாழ்வோம் வைகரை தொடங்கி மாலை வரை நாம் செய்கை அனைத்தும் ஒளியுடன் காண்கிற தந்தை மகனை தூய ஆவியாரை சிந்தையில் இருத்தி சேவை புரியோம் ஆமேன் முன்மொழி ஒன்று கடவுளி நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன

ாகியோப்பியா நாட்டை குறித்து இவர்களும் இங்கே பிறந்தவர்கள் என்று கூறப்படும் தான் எல்லாரும் கிடந்தனர் அதை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லப்படும் மக்கள் நிலங்களின் பெயர்களை பதிவு செய்யும் போது எழுதுவார் ஆடுவோரும் பாடுவோரும் சேர்ந்து எங்கள் நலன்களின் ஊற்று உள்ளிடமே உள்ளது என்பர் உரையிலும் உள்ளிடமே உள்ளது என்பர் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமை பற்றி ஏழ்மையானவை பேசப்படுகின்றன முன்மொழி இரண்டு ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார் அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகிறார் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் என்றென்றும் ஆற்றலுடன் வருகின்றார் அவர் தாம் வெற்றி பரிசை நம்முடன் எடுத்து வருகிறார் முன்மொழி மூன்று நம்

எல்லா இனத்தார் முன்பும் மாச்சியுடன் திவள்வின்சார் மேன்மையானதும் அஞ்சுதற்கு உளியத் மான அவரத் பெயரை அவர்கள் போற்று வார்களாக அவரே தூயகர் வழவி மிக்க அரசரே

அவர்கள் அவருடைய ஒழுங்கு முறைகளையும் அவர் தந்த நியமங்களையும் கடைபிடித்தார்கள் எங்கள் அடவுளாகிய

ஏழனில் நாம் கடவுளாகிய ஆண்டவரை தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடல்களில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே நாம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் அவரது அருள்வாக்கு வாக்கு திருத்தூதர் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு பத்து மற்றும் பதினொன்று நீங்கள் கடவுளுடைய பல்வகை அருள் கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள் எனவே உங்களுள் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருள் கொடையை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள் புரியுங்கள் ஒருவர் பேசும் கொடையை பெற்றிருந்தால் அவரது பேச்சு கடவுளுடைய வார்த்தைகளைப் போல் இருக்கட்டும் ஒருவர் பணி செய்யும் கொடையை பெற்றிருந்தால் கடவுள் அருளும் ஆற்றலை பெற்றவர் போல் பணி செய்யட்டும் இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுள் அனைத்திலும் பெருமை பெறுவார் அவருக்கேன் மாட்சியும் வல்லமையும் என்றென்றும் உரித்தாகுக சிறு சிறுமறுமொழி நான் என் முழு உள்ளத்துடன் கூவியழைத்தேன் ஆண்டவரே எனக்கு செவிசாய் தருளும் நான் உள்ளத்துடன் தரலும் நான் உமது கட்டளைகளை கடைபிடிப்பேன் நான் என் முழு உள்ளத்துடன் கூவி அழைத்தேன் ஆண்டவரே எனக்கு செவி சாய் தரலும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக நான் என் முழு உள்ளத்துடன் கூவி அழைத்தேன் ஆண்டவரே எனக்கு செவி சாய் தருளும்

அவர் நம் மூசாதையிருக்கு இறக்கம் காட்டி தமது தூயன் உணன் பழிக்கையும் நம் தன்னையாகிய already ஆமிரகாமுக்கு அவர் இத்த்தாளையும் நிறை வேச்ச ஏனைகுக்கு போன்பார் இவ பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூயமையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தூய்மையோடு ஆண்டவருக்கு பணி செய்வோம் அவரை பகைவரின் பிடியிலிருந்து விண்ணிலிருந்து ஆட்சி புரிகின்ற நம் கடவுளை எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் அவர் முன் படைப்புகள் அனைத்தும் ஒன்றுமில்லாமையே அவரை நாம் போற்றி புகழ்வோம் இன்றும் உள்ள தந்தையே உம்முடைய கொடைகளாலேயே நாங்கள் உம்மை புகழ்கிறோம் நீர் எங்களை படைத்திருப்பதே வியப்புக்குரியது கிறிஸ்துவில் நாங்கள் வாழ்வு பெறுவது அதைவிட வியப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியது ஆண்டவரே புதியதொரு நாளை தொடங்கும் எம்மோடு இருந்தருளும் உம்மை தேட எங்கள் உள்ளங்களையும் உமக்கு பணி செய்ய எங்கள் மனத்தையும் தூண்டியருளும் நாங்கள் உம்மை வணங்குகிறோம் உமது திரு முன்னிலையை நாங்கள் ஆழ்ந்துணர செய்தருளும் நீர் படைத்த அனைத்தின் மீதும் மதிப்பும் அன்பும் கொண்டிருக்க எமக்கு கற்று தாரும் என்பது நீர் படைத்தவர்களை அன்பு செய்வதாகும் எங்களுடைய வாழ்வும் பணியும் எங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு ஆற்றும் பணியாய் ஆண்டவராகிய கடவுளை ஆண்டவரை நாங்கள் உம் போதனையின்படி இறைவேண்டல் செய்யும் இவ்வேளையில் எங்களை உம் ஆட்சியில் நினைவு கூர்ந்தருளும் இன்றும் வாழும் எல்லாம் வல்ல கடவுளே வானிலிருந்து நீதியின் கதிரவனாகிய எங்கள் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்து எங்கள் நடுவில் வந்தபொழுது நீர் உம் மாட்சியின் ஒளியை பொழிந்தீர் அதை போன்று சாவி நிழலில் வாழும் அனைவர் மீதும் இன்று உமது மாட்சியின் சுடர் ஒளியை வீச செய்தருளும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன்